பேர்ட்ஸ் வளர்க்குற எல்லாருமே பரிவேஷ் போர்ட்டலில் கட்டாயமாக ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் இது வரைக்கும் யாருமே இந்த parivesh registration பற்றி போடவே இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. நான் வெறும் இந்த மொபைலை யூஸ் பண்ணி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன். எல்லாருமே இப்போ பிசியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஹிந்தியில் உள்ள சேனலில் புரிஞ்சும் புரியாமல் தான் வீடியோ பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். நீங்கள் இந்த ஸ்டெப்லாம் பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். அதேமாதிரி இந்த வீடியோ நான் யாருமே பண்ணலை, அதனால் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் எனக்கு வியூஸும் போகல, சப்ஸ்கிரைபும் வரல. கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை. ஃபஸ்ட்டு நான் அந்த ப்ரௌசரில் போகிறேன். ப்ரௌசர் வந்து நீங்கள் எதில் வேணாலும் போகலாம், குரோமில் கூட போகலாம். நான் வந்து வேறு ஒரு ப்ரௌசரில் போயிருக்கேன். இதில் போயிட்டு parivesh registration அப்படின்னு போட்டு பரிவேஷ் இந்த போர்ட்டலுக்குள்ளே போகிறேன். இதில் வந்து டெஸ்க்டாப் மோடில் நான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு நார்மல் லெட்டர் வருதான்னு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த டெஸ்க்டாப் மோடில் சேஞ்ச் பண்ணிடுங்க. பண்ணிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்கும். அதை கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் யூசர் ஏஜென்சியில் போயிடலாம். போயிட்டு இதில் வந்து இண்டிவிஜுவலில் போடணும். அதுக்கடுத்து டைம் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் வேக வேகமாக நான் சொல்கிறேன். இதில் வந்து அதுக்கடுத்து பேன் நம்பரை போடணும். பேன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு பிவி, அதுக்கப்புறம் நேராக கீழே போனீங்கன்னா நேம், பேன் கார்டில் இருக்கிற மாதிரி நேமு. அதுக்கப்புறமா கீழே வந்தீங்கன்னா என்டர் அப்பாவோட பேர் கேட்டிருக்குது. நம்மளோட நேமும் அப்பாவோட நேமும் ஒரே மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அப்படியே இருக்கணும். கீழே வந்து டேட் ஆஃப் பர்த்து பேன் கார்டில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து கொடுக்கணும். அவ்வளோதான். எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அட்ரஸ்ஸு கேட்டிருக்கோம். அதுக்கு கீழே ஸ்டேட்டில் வந்து தமிழ்நாடு கொடுத்துடலாம். டிஸ்ட்ரிக்டில் வந்து நான் ஒருத்தருக்கு பண்ணி கொடுக்கேன். அவர் வந்து தருமபுரி. பின்கோடு நம்பரு 636 808. இதில் வந்து நோவே கொடுத்துடலாம். ஆஃபீஸ் அட்ரஸ் ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நோ கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா கீழே வந்து மெயில் ஐடி கொடுத்துட்டு அந்த டிக்கு கன்ஃபார்ம் கொடுக்கணும். மொபைல் நம்பர் வந்து ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற நம்பர் தான் வந்து நம்ம இப்போ கொடுக்கணும். அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஆதார் இல்லை எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அதுக்கு. அதனால் அந்த நம்பரை கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் எல்லாமே இது பண்ணிட்டு அதுக்கடுத்து கீழே என்டர் வெப்சைட்டில் வந்து ஏதாவது ஒரு லிங்கை கொடுத்து விட்ருங்க. கொடுத்து விட்டுட்டு அந்த மேலே இருக்கிற கேப்சாவெலாம் போட்டுட்டு ஐ டிக்ளரேஷன் எல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். நான் இதெல்லாம் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்கிறேன். நான் இதில் டைப் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காட்டலை. ஏன்னா இதெல்லாம் வேறு ஒருத்தரோட டீட்டெயிலு. உங்களுக்கு அந்த அட்ரஸ்ஸு எல்லாமே டீட்டெயிலாக வந்து அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அதனால் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி வரும். சக்ஸஸ்ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் டன் கொடுத்துடணும். இதில் ஆக்டிவேஷன் லிங்க் வந்து உங்கள் மெயில் ஐடிக்கு வரும் அப்படின்ட்டு இருக்கும். மெயில் ஐடி வந்து கொஞ்ச நேரம் கழித்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
இந்த ஆக்டிவேஷன் லிங்க் வந்து கொஞ்ச நேரத்தில் நமக்கு இந்த மாதிரி மெயிலில் வந்துடும். அந்த லிங்க்கை டச் பண்ணோன்னா அடுத்த பேஜ் லோட் ஆகும். இதில் வந்து மேலே நம்ம மெயில் ஐடி, அதுக்கு கீழே வந்து ஒரு பாஸ்வேர்டு வேறு இருக்கும் அந்த மெயிலில் வந்திருக்கிறதுல. அந்த பாஸ்வேர்டு வந்து நம்ம இதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு ஆதார் நம்பரும் ஆதார் ஓடிபியும் மறுபடியும் இன்னொருக்கா கேட்கும். இதில் வந்துட்டு நம்ம ஆதார் கார்டு நம்பரையும் அந்த ஓடிபியும் போட்டோம்னு வைங்களேன், அடுத்து வந்து அடுத்த பேஜ் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் அந்த ஓல்டு பாஸ்வேர்டுன்னு இருக்கிறத வந்து நிறைய பேர் தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. இந்த ஓல்டு பாஸ்வேர்டு வேறு ஒன்றும் இல்லை, அந்த மெயிலில் வந்து ஓல்டு பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து சும்மா ஏதாவது டம்மியாக கொடுத்துருப்பாங்க. அதை போட்டுட்டு புது பாஸ்வேர்டு நம்ம எப்படி செட் பண்ணணும்னா, ஒரு லெட்ரு கேபிட்டல் லெட்டர்லேயும் மீதியெல்லாம் ஸ்மால் லெட்டர்லேயும், அதுக்கப்புறமா ஒரு நம்பரு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் எல்லாமே இருக்கணும். இதில் எல்லாமே கொடுத்துட்டு பாஸ்வேர்டு அந்த மாதிரி செட் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு செட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். மறுபடியும் நீங்கள் வந்து அந்த பரிவேஷ் இதில் போயிட்டு லாகின் கொடுக்கணும் மறுபடியும். அது வந்து உங்களுக்கு ஐடி க்ரியேட் ஆயிடுச்சு. இந்த லாகினில் வந்துட்டு உங்களோட அந்த யூசர் ஐடியும் அந்த பாஸ்வேர்டையும் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அந்த கேப்சாவையும் போட்டிங்கன்னா லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்கும். மொபைல் நம்பர் ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணிடலாம். இப்போ வந்து லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இந்த எக்ஸாட்டிக் ஸ்பேசிஸ் இதில் போயிடலாம். இதில் போயிட்டோம்னா அந்த யூசர் மேனுவல் ஃபார் அப்ளிகேண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எப்படி பரிவேஷை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்டிங்லேருந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதில் போட்டிருக்கு. யூசர் ஏஜென்சியில் போகணும், எப்படி லாகின் பண்ணணும், என்ன இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் இருக்குது. உள்ளே போயிட்டு எதெல்லாம் யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல எதெல்லாம் பண்ணணுன்ருக்கா. இதில் வந்து எந்த இடத்துலையுமே பேமெண்ட் 1000 ரூபா நீங்கள் கட்டணும் அப்படின்ட்டு இல்லை. 1000 ரூபா கட்ட வேண்டியது வந்து இப்போ நிறைய பேர் எல்லா வீடியோலையும் சொல்கிறாங்க 1000 ரூபா கட்டியிருக்கேன்ட்டு. அது எதுக்கு கட்டுறாங்க, எதனால் எதை பார்த்துட்டு கட்டுறாங்க அப்படின்ட்டு தெரியல. இப்போ அந்த 1000 ரூபா கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்குது. எல்லோரும் வேறு ஒரு இதில் போயிட்டு பண்ணுறாங்க. அந்த 1000 ரூபா கட்டுறது வந்து ஏதோ ஒரு இந்த கிரிப்ஸுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதில் போயிட்டு 1000 ரூபா வந்து பார்த்துட்டு அனுப்புகிறாங்க. ஆனால் நமக்கு இதுலேயே அந்த டீட்டெயிலாம் வருது, அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலு. நான் இதில் தேடி பார்க்குறேன், ஒரு நிமிஷம் அப்படி இருங்க. இதில் வந்து இது சும்மா இதில் ஒரு ஆப்ஷனில் போய் தொட்டு பார்த்தேன். சைடில் நிறையா ஆப்ஷன் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதிலே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதில் வந்து நிறையா அக்கௌண்ட் டீட்டெயிலெலாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரில. பர்வேஸ் கேம்பா பேமெண்ட்னா அது வந்து என்னன்னு தெரியலை. இது நம்ம ஒரு இதாக டிமாண்டு, நம்ம ஒரு கிஃப்ட் மாதிரி பே பண்ணுறதா இல்லை இது கண்டிப்பாக நம்ம பே பண்ணணுமான்னு தெரில. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு உள்ள நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க, பார்த்தா தெரியும். இது வந்து நம்ம இதில் பெங்களூரில் இருக்குது இந்த branch, Union Bank of India Bangalore. இதில் வந்து IFS code number, account நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு நம்ம வந்து பேமெண்ட்டு பண்ணலாம். ஆனால் இது வந்து என்ன பேமெண்ட் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. இது வந்து ஆக்சுவலாக இதை பற்றி டீட்டெயிலாக இன்னும் எதுவும் சொல்லலை. இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதை கண்டிப்பாக பண்ணணும், கட்டாயமாக பண்ணணும்னு சொல்கிறவங்க அது கொஞ்சம் இதை வந்து எப்படின்னு கைட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு அதுக்குன்னு ஒரு வீடியோ போடலாம். அதே மாதிரி இதை வந்து கொஞ்சம் நாலேஜ் நிறைய பேருக்கு சொல்கிற மாதிரி பண்ணலாம். இப்போ உள்ளே வந்துட்டோன்னா அந்த இதில் வந்துட்டு இந்த மெயின் பேஜில் வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸாட்டிக் ஸ்பேசிஸில் வந்ததுக்கப்புறமே இந்த மாதிரி தான் கேட்கும் உங்களுக்கு. இதில் வந்து பேர், அட்ரஸ் கேட்கும். அடுத்து மூணாவது வந்து இதில் அட்ரஸ்ஸு கன்ஃபார்ம் கொடுக்கணும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு கொடுக்கணும். சாரி, ஃபஸ்ட்டு வந்து இதான் மெயின் லாகின் பேஜ். இதுலேருந்து நீங்கள் உள்ளே போகும்போது இந்த மாதிரி வரும். இதில் மேலே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் அப்ளை ஃபார் நியூ அப்ளிகேஷன். அதில் போயிட்டால் தான் வரும். அதில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், நான் உங்களுக்கு டிராஃப்ட்டில் போட்டு வச்சுருக்கிறத நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி தான் வரும், ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. இதில் எல்லாமே ஜஸ்ட் நேம் அட்ரஸ் தான் வரும். அதனால் உங்களால் இது ஈஸியாக பண்ண முடியும். அதனால் நான் கொஞ்சம் வேகமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து name of the owner name கொடுத்துருங்க, அட்ரஸ் கொடுத்துருங்க. அடுத்து இதில் டிக்கு கொடுத்துருங்க. அடுத்து check if address the facility, அது வேண்டாம், டிக்கு வேண்டாம், அதில் விட்டுருங்க. அடுத்து தமிழ்நாடு கொடுங்க, மொபைல் நம்பரு, அடுத்து இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்கணும். அதை கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டாவது பேஜ் ஓப்பன் ஆகும். ரெண்டாவது பேஜில் வந்து பார்த்திங்கன்னா பர்பஸ் ஆஃப் அக்கேஷன், இதில் வந்துட்டு பெட்டுன்னு கொடுத்துருங்க. இதில் நிறைய ஆப்ஷன் கேட்கும். ரிசர்ச் பண்ணுறீங்களா, ப்ரீடிங் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு பெட்டுன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து கீழே வந்து இன்னொன்று பொசஷனு, பெர்த்து, ட்ரான்ஸ்ஃபரு, டெத்து. இதில் டெத்துக்கும் வந்து நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்னெல்லாமோ கொடுக்கணும்லாம் கூட சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து சும்மா பொசஷன் போட்டலாம். பொசஷன் போட்டு இல்லாட்டி நீங்கள் வந்து வேறு பெர்த்தாக இருக்குன்னா நீங்கள் இதில் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வேறு யார்கிட்டயா இருந்து வாங்குறீங்கனாலும் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து இதில் பொசஷன் போடுறேன். Animal detail, animal common name வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நான் போடுறேன். அதுக்கு சயின்டிஃபிக் நேம் வந்து நிறைய வரும். அது சயின்டிஃபிக் நேம் வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த ஆஃப்ரிக்கனுக்கு வந்து அகப்பார்னிஸ்னு வரும். இந்த இதில் இருக்குது பாருங்கள், ஃபிஷரிஸ்னு வரும். இதில் ஃபிஷரி இதை போடுறேன். இதே மாதிரி நீங்கள் என்ன பேர்டாக இருந்தாலும், காக்டெயிலாக இருந்தாலும் வேறு என்னவாக இருந்தாலும் அதோட சயின்டிஃபிக் நேம்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா வரும். அதை சர்ச் பண்ணி இது வந்து அதில் உள்ள லிஸ்ட் எல்லாமே இருக்கும். ஒருவேளை இந்த இதில் வந்து அந்த லிஸ்ட் இல்லைன்னா அது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும் தேவையில்லைன்னு அர்த்தம். இப்போ காக்டெயிலாக இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்காது. அதனால் அந்த மாதிரி காக்டெயிலு, லவ் பேர்டுக்கெலாம் அந்த சயின்டிஃபிக் நேம் இதில் காட்டலை அப்படின்னா நம்ம அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், இதில் வந்து என்ட்ரி கொண்டுட்டு வரணும்னு அவசியமே கிடையாது. இதில் வந்து நம்பர் ஆஃப் அனிமல் நான் வந்து 2 கொடுக்குறேன்.
2 வந்து இப்போ மேலுனா நம்ம ஒரு 5 மேல்னா ஒரு 5 பேர் இருக்குதுன்னா இதில் 5 மேல்னு கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. இதில் வந்து ஜெண்டர் வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு மட்டும் தான் காட்டும். அதனால் ஃபஸ்ட்டு என்கிட்ட 2 மேல் இருக்குன்னு வைங்களேன், வெறும் ரெண்டு ரெண்டு மேல் கொடுக்குறேன்னா இது வந்து ஆடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபோட்டோ ஆட் பண்ணணும். நான் என் கேலரியிலேருந்து நான் ஃபோட்டோ ஆட் பண்ணிடுறேன். இது வந்து 5 MBக்குள்ளே தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து இந்த மேலுக்குள்ளே ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு ரெண்டாவது 5 ஃபீமேல் இருக்குதுன்னா ரெண்டாவது இன்னொருக்கா அதேமாதிரி ஆடு கொடுத்துட்டு அதை நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன் பாருங்கள். அது இது வந்து ஆக்சுவலாக நான் ஃபோட்டோ நெட்லேருந்து தான் டவுன்லோட் பண்ணேன். டவுன்லோட் பண்ணி அந்த ஃபிஷரிஸோட இதை ஆட் பண்ணிட்டேன்னா இப்போ கீழே வந்துட்டு இந்த ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் கலரில். இதை ப்ளஸ் பண்ணிவிட்டு இன்னொருக்கா அதேமாரி அதில் வந்துட்டு மேலாக ஃபீமேலான்னு கேட்கும். அதில் வந்து இப்போ 2 மேல் கொடுத்துருக்கேன்னா 2ன்னு போட்டுட்டு 2 ஃபீமேல் ஆட் பண்ணோம் அப்படின்னா 2 மேல் 2 ஃபீமேல் நம்ம தனித்தனியாக மேல்னா மேலு ஃபீமேல்னா ஃபீமேல் ஆட் பண்ணுற மாதிரி வருதா கொடுத்துட்டு இதில் வந்துட்டு டிரான்சாக்ஷன் ஐடி கேட்குது. டிரான்சாக்ஷன் ஐடி வந்து என்னன்னு எனக்கு இது வந்து கன்ஃபார்மாக தெரியல. ஃபீஸ் பெய்டு, ஃபீ பெய்டுனா இப்போ நான் வந்து இப்போ யாருக்காவது டிரான்சாக்ஷன் பண்ணுறேன்னு வைங்களேன், இப்போ யார்கிட்டாவது நான் காசு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னா என்னோடய அக்கௌண்ட் டீட்டெயில் ரெஃபரன்ஸுக்காக இந்த நம்பர் கொடுத்துருக்காங்களா, இல்லை வந்து இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம அமௌண்ட் அனுப்பிட்டு அதோட டிடிஓ இல்லை டிரான்சாக்ஷனோட இது சப்மிட் பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியலை. இதில் இது வரைக்கும் எந்த டீட்டெயிலுமே இதில் கொடுக்கல. அதனால் நான் இதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதில் ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க, please ask account number from the chief wild life warden office. அந்த ஆஃபீஸில் நம்ம அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கிட்டு இதில் பே பண்ணணும்னு தான் இருக்குது. அமௌண்ட் 1000 நம்ம பே பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, அது நான் இப்போ பேமெண்ட்டுன்னு வைங்களேன். இப்போ டிடி நம்பர் கொடுக்குறேன், சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்குறேன். இன்னொன்று என்னமோ கேட்குது, இதில் ஆட் கொடுத்துடணும். ஆட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்தோம்னா அடுத்து வந்து இப்போ தேர்டு பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. தேர்டு பேஜில் வந்துட்டு இம்போர்ட் பண்ணணுமா, பெர்த் ஆச்சியா இல்லை அது எப்படின்னு வருது. இதில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றேன். நான் வேறு ஒருத்தர்கிட்டருந்து வாங்கின மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். மோட் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபரு இதில் வந்து நான் பர்ச்சேஸ் கொடுத்துருக்குறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் நம்பர் அலாட்டட், இது வந்து நான் டம்மியாக ஒன்று போட்டு விட்றேன். நேம் அண்ட் இது ஆல்ரெடி வந்து பர்வேஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கக்கிட்ட அந்த நான் ஸ்டார்டிங்கில் காட்டின மாதிரி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும் ஸ்டார்டிங்கில் மேலே டாப்பில் வந்தது. அந்த நம்பர் தான் இதில் ஆக்சுவலாக ஆட் பண்ணும். நான் சும்மா டம்மியாக தான் இது கொடுத்துருக்குறேன். நீங்கள் இப்போ ரூல்ஸ் படி கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்ணும்போது நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. Name and address of the transferor, இப்போ அவரோட அட்ரஸ்ஸு நான் சும்மா இதுவும் டம்மியாக தான் போட்டு விட்ருக்குறேன். நீங்கள் எக்ஸாக்டாக அவங்க என்ன அட்ரஸில் இருக்காங்களோ அதை வாங்கி இதில் போட்டு விட்ருங்க. என்ன அட்ரஸில் வந்து அவங்க இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்து கரெக்டான அட்ரஸ்ஸு. ஏன்னா இப்போ அவங்க அந்த இதெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா நாளைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. Name and address of the transferor, இப்போ இதில் வந்து நம்மளோட இல்லை டிரான்ஸ்ஃபரருங்கிறது வந்து அவங்க டிரான்ஸ்ஃபரரின்னா நம்ம வந்து வரும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. நான் குத்துமே இப்போ இதில் போட்டிருக்கிறேன்.
இது வந்து கூகுள் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் ட்ரான்ஸ்ஃபரர்னால் யார், ட்ரான்ஸ்ஃபர் என்ன. நான் வேணா அவங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் ட்ரான்ஸ்லேட் ஏதாவது பண்ணி பார்த்துக்கோங்க. அது கன்ஃபார்ம் பண்ண தெரில. டேட் ஆஃப் இது டேட் ஏதாவது ஒன்று கொடுத்து விட்ருங்க. நேற்று நான் இது பண்ண மாதிரி போட்டிருக்கேன். அடிஷ்னல் ரீமார்க் இதில் வந்து ஏதாவது போட்டு விட்றேன். பெட்டு வெறும் சும்மா பெட்டு மட்டும் போட்டு விட்றேன். பெட்டு போட்டு டாக்குமெண்ட் டு பி அட்டாச்சு. இதில் வந்துட்டு நம்ம டாக்குமெண்ட் ஆட் பண்ணணும். டாக்குமெண்ட் வந்து என்னென்னா இதில் பிடிஎஃப் ஃபைலு. நான் ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப நேரம் இது தெரியாமல் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். பிடிஎஃப் ஃபைல் மட்டும் அதில் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து அப்ளிகேண்ட், இது ஒன்று வந்து என்னோடய அப்ளிகேண்ட்டோட என்னோடய ஆதார் கார்டு வந்து அட்ரஸ் வித் அட்ரஸோடு போடணும். இன்னொன்று அவங்கக்கிட்ட நம்ம ஆதார் கார்டு வித் அட்ரஸோடு வாங்கி ரெண்டுமே ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து இந்த பிடிஎஃப் ஃபைல் 5 MBக்குள்ளே தான் இருக்கணும். அதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு கடைசியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்துட்டு எல்லாம் நேம் அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கேட்கும். டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் நேமு போட்டு விட்ற வேண்டியதான். ராணிப்பேட்டை, தமிழ்நாடு, டேட்டு எல்லாம் வருது. சப்மிட் கொடுத்தோன்னு வைங்களேன், அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. இது ஆக்சுவலாக இதில் 1000 நம்ம பே பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து அப்படி பார்த்தா இப்போ எல்லா டைமுமே 1000 பே பண்ணுற மாதிரி வருது. ஒவ்வொரு டைமும் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது அதில் 1000 கேட்குது. இது வந்து ஃபுல்லாக டீட்டெயில் தெரியல. இப்போ இதில் வந்து ஆதார் நம்பரு போட்டுட்டு இப்போ ஆதார் ஓடிபி போடணும். இந்த ஆதாருக்கு இங்கே ஜென்ரேட்டர் ஓடிபி போட்டோன்னு வைங்களேன், இந்த டிஓடிபின்னு ஒன்று கேட்கும், ஓடிபின்னு ஒன்று கேட்கும். ரெண்டில் நம்ம கெட்டு ஓடிபின்னு போட்டோம்னா நம்ம கொடுத்துருக்க ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை மட்டும் நீங்கள் இதில் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்து உடனே ரெடியாகி வந்துடும். அந்த இடத்துல நீங்கள் அது அந்த ஆதார் ஓடிபி மட்டும் போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபார்ம் 1 வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வரும். கொஞ்ச நேரம் வந்து அந்த இவங்க வந்து பார்க்குறதுக்குன்ட்டு வரும். அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதை வெரிஃபை பண்ணுவாங்க. அவங்க பார்த்துட்டு வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா நமக்கு வந்து இந்த பிடிஎஃப் ஃபைலாக வந்துடும். பிடிஎஃப் நம்ம டவுன்லோட் பண்ணால் பண்ணிக்கலாம். அது ஒரு ஃபைலாக நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா அந்த டிரான்சாக்ஷன் ஐடியிலேருந்து எல்லாமே வந்து நம்மளோட ஒரு ரெஃபரன்ஸுக்காக நான் யார்கிட்ட கொடுத்துருக்கணும் அது எல்லாமே நம்ம டவுன்லோட் பண்ணி ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வந்துடும். நம்ம ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா அந்த டிரான்சாக்ஷன் ஐடி நம்பர்லேருந்து இது எல்லாமே நம்மளே பார்த்துக்கலாம். அந்த அமௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக சும்மா 1000 கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதில் வந்துட்டு இந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இவங்கக்கிட்ட வைல்டு லைஃப் அவங்கக்கிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க. நான் கூடிய சீக்கிரமாக அவங்கக்கிட்ட அந்த வைல்டு லைஃப்பில் கான்டாக்ட் பண்ணி அந்த அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கேட்டுட்டு நம்ம ஒரு ஒரு டைமும் 1000 ரூபா எப்படி கட்ட முடியும்? ஏன்னா பேடே 200 ரூவா, 300 ரூவா, 500 ரூவாக்கெலாம் இருக்கிற பேடெலாம் இருக்குது. இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி 1000 ரூபா கொடுத்து பண்ண முடியும்? அந்த டீட்டெயிலெலாம் கேட்டுட்டு கூடிய சீக்கிரமாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோடய புரிதலில் ஒரு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேனே தவிர இதுதான் சரி இப்படி தான் பண்ணணும்னு நான் யாரையும் கைட் பண்ணல. ஒருவேளை நான் இதில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா அதில் நீங்கள் பார்த்துட்டு தப்பாக பண்ண வேண்டாம், நீங்களும் கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு.